பாவக்கணக்கு புண்ணிய கணக்கு அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு அக்கௌண்ட் இருக்கா என்ன?
நீங்கள் வச்சுருக்கீங்களா அக்கௌண்ட்டு? உங்கள் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்களா? வச்சுக்கணும், ரொம்ப தேவை. நான் என்ன செஞ்சுருக்கிறேன், நேற்று என்ன செஞ்சேன், இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கிறேன், இது புரிஞ்சாதானே நாளைக்கு என்ன செய்யலாம்னு ஒரு நோக்கம் வரும். அறிவு இல்லாமல் ஏதோ பண்ணியே போயிருந்தா அக்கௌண்ட் இல்லாமல் என்ன பண்ணுறேன்னு தெரியாது. மித்தவங்க பார்த்தா ஏதோ விலங்கு மாதிரி இருக்கிறான்னு நினச்சிக்கிறாங்க. கொஞ்சம் நான் நேற்று என்ன பண்ணேன், இன்னைக்கு என்ன பண்ணுறேன், கவனமாக இருந்தால் தானே நாளைக்கு என்ன பண்ணலாம் ஒரு நோக்கம் உருவாக்குறதுக்கு, அதை பூரைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு வாழ்க்கையில் இருக்கும். இல்லைன்னா எங்கே இருக்குது? இது வேற எங்கேயும் யாரும் அக்கௌண்ட் வைக்கல, இங்கே இருக்குது அக்கௌண்ட். இதுக்கு தான் நம்ம கர்மான்னு சொல்லுவோம். இது உங்கள் உடலில், உங்கள் ரசாயனத்தில் எல்லாத்துலேயும் சேர்ந்துருக்குது. நீங்கள் பண்ணுற செயல் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. என்ன பண்ணாலும் இப்படி உட்காந்து ஒரு நல்ல எண்ணம் கொண்டு வந்தாலும் அதுக்கு ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. ஏதோ பயப்பட்ட மாதிரி பண்ணால் அதுக்கு ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. பல விதமான உணர்வு, பல விதமான எண்ணம், கோபம், பயம், காமம், what what are things, வெறுப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று, எந்த உணர்வு எந்த எண்ணம் வந்தாலும் அதுக்குள்ள அதனால நமக்கு ஒரு ரசாயன மாற்றம் நடக்குது. அது எல்லாமே ரெக்கார்டு இருக்குதுங்க. பிறந்த நாள்லேருந்து என்னென்ன பண்ணிருக்கீங்களோ எல்லா ரெக்கார்டும் இருக்குது. விழிப்புணர்வாக உங்களுக்கு அதை பற்றி அறிவு இருந்தால் மாற்றிக்கிறதுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கிறதுக்கு ப முயற்சி பண்ணுவீங்க. இல்லைன்னா அதே தொடர்ந்து நடந்தே இருக்குது. கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு போதனை கொடுத்தாங்க, அது அவர் சொல்கிறவங்களுக்கே கோவம் வருது. அவரு டேய் நீ கோவப்பட வேண்டாடான்னு சொல்கிறான், நீ கவனம் இல்லாமல் உட்காந்து டேய் அவரே சொல்கிறாங்க. அவருக்கே கோவம் வருதா இல்லையா? உங்களுக்கு யாரு தந்தை தாயோ இல்லை உங்களை ஸ்கூலில் வாத்தியாரோ யாரோ கோவப்படக்கூடாதுன்னு யார் சொல்லி கொடுத்தாங்களோ அவருக்கே ரொம்ப கோவம் வருது. என்னத்துக்குன்னா அவருக்கே செயல்படலை. எதுக்குன்னா அக்கௌண்ட் பற்றி கவனம் இல்லை. இது வரைக்கும் என்ன நடந்திருக்குது எனக்குள்ளன்றது கவனமே இல்லை. அதனால எது வேணுமோ அது உருவாக்க முடியல. எல்லாம் தற்செயலாக நடந்து போகுது. எல்லாம் வாட்ஸ் கம்பல்சிவ் உள் கட்டாயத்தினால நடக்குது. இது மனநிலையில இருக்குது, ரசாயனத்து நிலையில இருக்குது. இப்போ உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சாலும் என்ன பண்றாங்க? மாத்திரை கொடுக்குறாங்க. மாத்திரைன்னு என்ன? ரசாயனம். ஏதோ ஒரு ரசாயனம் போட்டால் கொஞ்சம் சரியாகுது. அப்படியே உங்க ரசாயனம் சரி இல்லாததுனால தானே பைத்தியமே பிடிச்சிடுச்சு. அப்படிதான் கோவம் வந்துருச்சு என்னத்துக்கு? உங்க ரசாயனம் சரியா வச்சுக்கல. வெறுப்பு வந்துருச்சு என்னத்துக்கு? ரசாயனம் சரியா வச்சுக்கல. ஆனந்தம் இல்லாம இருக்குது என்னத்துக்கு? ஆனந்தமான ரசாயனம் உருவாக்கிக்கல. எதுக்கு? அக்கௌண்டே இல்லை.
மித்தவங்க சுத்தா இருக்கிறவங்க எல்லாம் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு தடவை அவர் மேல கோவப்பட்டீங்க, எவ்வளவு தடவை ஏதோ தப்பா நடந்தீங்க, எல்லாமே அவரெல்லாம் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை. ஆனா அவர் வைக்கிறாங்களோ இல்லையோ, நாம நம்ம செயல், நம்ம எண்ணம், நம்ம உணர்வு எல்லாமே அக்கௌண்ட்ல வச்சிருந்தா நாளைக்கு நாம் எப்படி இருக்கணும்னு நாம் தான் நிர்ணயிக்க முடியும். நம்ம நம்ம வாழ்க்கை, நம்ம தன்மை, நாம் இருக்கிற தன்மையை நம்ம கையில எடுத்துக்க முடியும். இல்லைன்னா எல்லாமே ஏதோ ஒரு கட்டாயத்தினால நடக்குது, தற்செயலா நடக்குது வாழ்க்கை.
இறைவனையே நம்பி அவனிடம் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து அவனை சரணடைந்த போதிலும் கூட எந்த துன்பமும் குறைந்த பாடை காணும். இதற்கு காரணம் நம் பக்தி குறைபாடா, நம்பிக்கை குறைவா, அல்லது ஊழ்வினை பயனா?
எல்லாமே அவனுக்கு அர்ப்பிச்சிட்டீங்கன்னா துன்பம் மட்டும் இதுக்கு அர்ப்பிக்காம வச்சிருக்கீங்க?
ஆம்.
ஆனந்தம் கொடுத்துட்டீங்களோ என்னமோ, துன்பம் வச்சிருக்கீங்க, அதனால இருக்குது. அது கொடுத்துடலாமே அவனுக்கு, ஏன் கொடுக்க மாட்டீங்க? சும்மா கதை நடக்குது, எந்த சரணாகதி நடக்கல, பக்தி நடக்கல, சும்மா என்னென்ன தொழில் நடக்குது. நான் இது கொடுத்துறேன், நீ எது கொடுக்குற, என்னையே நான் கொடுத்துருவேன், என்ன இருக்குது உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நான் கேட்குறேன். நிறைய பேர் என்கிட்ட சத்குரு உசிரே கொடுத்துருவேன். வேண்டப்பா உசிர் வச்சுக்கோ, உசிர் கொடுத்துட்டா நான் என்ன பிடிச்சி எங்க பிடிச்சி ஆவி பிடிச்சி ஏதோ பண்ணிக்கலாமா? நான் ஒன்றும் இல்லை, உயிரோட இருந்து ஏதோ பண்ண முடியுமா நான் பண்ணேன். இப்படி க எல்லாமே கொடுத்துட்டேன்னா துன்பம் என்னத்துக்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன். அது கொடுத்துடலாமே, ஒன்றும் கொடுக்கல. தொழில் பண்றீங்க, பத்து ரூபாய் கொடுத்தா பத்து லட்சம் வரணும்னு கோயிலில் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. எல்லாமே கொடுத்துட்டேன்னா அவனை ஏதோ கொடுக்கணும். தொழில் நடத்துறீங்க, தொழில் நடக்காது. தொழில் பண்ணணும்னா கடையில் உட்காரணும், கோயில்களை போகக்கூடாது. சரணாகதி பக்தி இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. அதுக்கு பதிலாக முதல் முதல்ல நேர்மை கொண்டு வரணும். நேர்மைன்றது கொண்டு வந்தால் அதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்குது. நேர்மையே இல்லாமல் பக்தி சரணாகதி பண்ணிட்டேன் முக்தி ஆயிடுவேன் என்னென்னமோ சொன்ன இதெல்லாம் சும்மா பேச்சு.
அரசியல், சினிமா, வணிகம், இங்கெல்லாம் அந்த வாரிசு கலாச்சாரம்ங்கிறது வந்துட்ட மாதிரியே ஆன்மீகத்திலையும் அந்த வாரிசு கலாச்சாரம்னு வந்துட்டு இருக்கு.
ஆன்மீகம்ன்றது இருந்தால் இது வாரிசா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு இல்லை, ஆனால் அதனாலே வராது.
வாரிசாக இருந்தால் மட்டுமே வராது.
அவர் ஒரு தனி மனிதனா வளர்ந்தாங்கன்னா அவருக்கு அந்த தன்மை இருந்தால் வரலாம். ஆனால் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவர் குழந்தைக்கு எல்லாமே ஆன்மீகம் வந்துடும் அப்படி ஒன்றும் கிடையாது. ஆன்மீக கலாச்சாரம் வரலாம் அவருக்கு, ஆனால் அந்த திரும்ப அந்த ஒரு தன்மை வளர்ந்துடும், அவர் இவர் இதில் பிறந்ததுனாலே அவருக்கு வந்துடும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. திருதராஷ்டிரன் காலத்துலேருந்து இது பிரச்சனை நமக்கு இப்போ வந்தது இல்லை. இப்போவே தெரியுமா, அவனுக்கு நூறு பேர் குழந்தை, கண்ணு வேற இல்லை, அதனால நூறு பேர் குழந்தை.
அவர் என்ன இருந்தாலும் சரி அவர் தான் முக்கியமானவங்க. நம்மளுக்கு உணர்வு வந்துச்சு. அதனால எவ்வளவோ தொல்லை நடந்துச்சு, அப்படியே புரியல. அதனால நான் மகாபாரதம் கதை எல்லாருக்கும் சொல்லியே வந்தோம். நீங்கள் இந்த வா உங்கள் வாழ்க்கையில மகாபாரதம் பண்ணக்கூடாது, கண்ணு திறந்து உட்காந்து எது நன்மை எது சரியில்லை, யார் சரி இருக்கிறாங்க யார் சரியில்லை, யாருக்கு எது கிடைக்கணும்ன்றது அவர் திரு திருமைக்கு அனுசாரமாக நானும் பண்ணணுன்றதுக்காக நம்ம மகாபாரதம் சொல்லி கொடுத்தே வந்தோம். ஆனால் நிறைய பேருக்கு அது புரிஞ்ச மாதிரி தெரியல. பாரதம் கேட்டாங்க, போயிடுச்சு. நம்ம நாடு பிறந்ததே, நம்ம நாட்டுக்கு பேர் வந்ததே பரத மகாராஜனால. பரத மகாராஜன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு அஞ்சு பேர் குழந்தை இருந்தாங்க. ஆனால் அவனுடைய பட்டம் அடுத்த இவர் கொடுக்க நேரம் வந்தப்போ இந்த அஞ்சு பேர் வளர்ந்து ரெடியாக இருந்தாங்க. நானும் நானு அஞ்சு பேர் கொடுக்கல. ஒரு முனிவரோட பையன், அவனை இந்த அரச இந்த ஒரு அரசாங்கம் நடத்துறது எப்படி எல்லாமே அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவன் காட்டில் வளர்ந்துருக்கான், இருபத்தி ரெண்டு வயசு பையன். அவனை பார்த்தாங்க முதல் தடவை. அவன் பார்த்துட்டு இவன் தான் ராஜன் ஆகணும் அடுத்தது எனக்கு அப்புறம் சொன்னாங்க. எல்லாருமே இது என்ன இது, இந்த பையன் காட்டில் வந்து வளர்ந்துருக்கிறான், இவனுக்கு என்ன தெரியும் ராஜ்யம் நடத்துறதை பற்றி, உங்கள் பசங்க அஞ்சு பேர் இருக்காங்க, யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணுங்க அதுலன்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் முடியாது, இந்த பையன்தான் சொன்னாங்க. அதுக்கு கேட்டாங்க, இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன ஒரு போர் போட தெரியுமா, இல்லை ஒரு அரசாங்கம் நடத்த தெரியுமா, என்ன தெரியும்னு கேட்டாங்க. அதுக்கு பரத மகாராஜ் என்ன சொன்னாங்கன்னா, அவன் கண்ணை பார்த்தாங்க, அவனுக்குள்ள கூர்மையான புத்தி, இது யாருக்கு இல்லை அந்த மாதிரி ஒரு கூர்மையான புத்தி இருக்குது, அவ்வளோ போது, மித்ததெல்லாம் கற்றுக்குவான். புத்தி இல்லாதவனுக்கு ஏதோ இங்கே சுத்தா இருக்கிறதுனால ஏதோ ஒன்று கற்றுட்டான், அவன் கையில கொடுத்துட்டா அவன் எவ்வளோ தூரம் கொண்டு போட முடியும் இந்த ராஜ்யம். இவனுக்குள்ள அந்த மாதிரி கூர்மையான சமநிலையான புத்தி இருக்கு. சமநிலையான புத்தி என்னன்னா, இது மேலே இது கீழே இது அப்படி இது இப்படி இது எனது இது ஒண்ணுதுன்னு எல்லாம் பார்க்கல. சமநிலையான புத்தி இருக்குது, எது எப்படி இருக்குதோ அப்படி பார்ப்பான். அவன் தான் ராஜன் ஆகணும், நான் ராஜன் பண்ணிட்டான்.